ரிஷபராசி நேயர்களுக்கு தொழில் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு நிறைய இன்டெலிஜென்ட்டான புத்திசாலியான மக்கள் உங்களுக்கு தொழிலில் கிடைப்பாங்க. இந்த மாதம் நல்ல நண்பர்களுடைய உதவிகள் தொழிலில் கிடைக்கும். நல்ல வருமானம் வரும். செலவுகள் கொஞ்சம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஆனால் சுப செலவு தான், நல்லதுக்கு தான். கடுமையாக உழைங்க, நல்லதே நடக்கும். அதே சமயம் உடல்நிலை பார்த்திங்கன்னா உடல்நிலைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக இருக்குது. ரிஷபராசி மக்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பால் பொருட்கள் அதிகமாக நீங்கள் சாப்பிடலாம். அது உங்களுக்கு நல்ல சக்தி தரும். உறவுகள்னு பார்க்கும்போது உறவுகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா உங்களுடைய 4வது வீடு 5வது வீடு கிரக நிலைகள் கொஞ்சம் நம்மளுக்கு ஜென்ரலாகவே சரியில்லை. ஸோ உறவுகளில் பார்த்துக்கோங்க. முக்கியமாக அம்மாவோடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.